கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 8ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை தீத்து 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நற்செயல்களை செய்வதில் எல்லா வகையிலும் நீயே முன்மாதிரியாய் இரு. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது, ஒரு பொதுவான இடத்திற்கு, ஒரு ரயில்வே டிக்கெட் புக் பண்ணவோ, ஒரு ரேஷன் கடைக்கோ, ஒரு பலசர கடைக்கோ, ஒரு மார்க்கெட்டுக்கோ செல்லும் பொழுதுதான் நாம் எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்கிற வாய்ப்பை கடவுள் நமக்கு அதிகமாக கொடுப்பார். ஒரு கியூவில் நின்றுக்கிட்டு இருக்கோம், ஒரு பேங்க்குக்கு பாஸ்புக் என்ட்ரிக்காக நிற்கிறோம் என்றால், நம் கண்முன்னே ஒரு வயதானவரோ ஒரு ஊனமுற்றவரோ வந்தால் நாம் உடனடியாக முன் வந்து, பிரதர் நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு என்ட்ரி போட்டு தரேன். ஒரு வயதான பாட்டிக்கு எழுத தெரியலை, அவங்க நம்மள்கிட்ட வந்து, அப்பா இந்த செக் புக்கை எனக்கு ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால், உடனடியாக இல்லை எனக்கு டைம் ஆச்சு, நான் உடனே போகணும் என்று நாம் செல்வதை விட ஒரு 5 நிமிடம் அவர்களுக்காக நாம் நேரம் செலவழித்து அதை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதைத்தான் இன்றும் கூட இந்த வார்த்தை வழியாக கடவுள் நமக்கு கொடுக்கிறார், அறிவுறுத்துகிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த வாய்ப்பை நீங்கள் முதல் ஆளாக பயன்படுத்த முன்வர வேண்டும். அதைத்தான் கடவுள் விரும்புகிறார். அப்போ நான் ஒரு நன்மையை நான் முதல்ல போய் செய்ய தொடங்கிட்டாலே என்னைய பார்த்து இன்னும் 4 பேர் அதை செய்ய முன்வருவார்கள். ஒவ்வொரு நாளும் கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற வாய்ப்பை, அது உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்கிற நன்மையாகவோ உதவியாக இருக்கலாம், அல்லது முகம் தெரியாத நபர்களுக்கு நீங்கள் செய்யும் நன்மையாக உதவியாக இருக்கலாம். ஆனால் எப்பேற்பட்ட வாய்ப்புகளை கடவுள் கொடுத்தாலும் அதை நீங்கள் முதல் ஆளாக சென்று அதை செய்வதற்கு முன்வர வேண்டும். அதற்குரிய பலனை நிச்சயமாகவே கடவுள் உங்களுக்கு பல மடங்கு திரும்ப கொடுப்பார். ஏனென்றால் நீங்கள் ஒரு செயலை, நற்செயலை ஒருவருக்கு செய்வதற்கு முன் வந்தால் உங்களை பார்த்து 4 பேர்கள் அதை செய்ய முன் வருவார்கள். அந்த 4 பேரை பார்த்து 8 பேர் வருவார்கள். இப்படியாகத்தான் நன்மையான காரியங்கள் நம் வழியாக அடுத்தவருக்கு சென்று அது 1, 10, 100 பலன் கொடுக்கும் பொழுது அதற்குரிய பலனையும் கடவுள் நமக்கு கொடுப்பார். நம் உள்ளத்திலே ஒரு சந்தோஷமும் ஒரு சமாதானமும் பிறக்கும். ஆமென். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே அப்பா, எங்களுக்கு கடவுள் கொடுக்கிற எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் பயன்படுத்தி எங்களால் முடிந்த உதவிகளை, நன்மைகளை பலருக்கும் செய்வதற்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை இறைவாக்கு நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிந்த நன்மைகளை செய்வோம். அதற்குரிய பலனை கடவுள் நமக்கு நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.